கதிர் ரூமில் உட்காந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட. ஸோ வேலை அதிகமாக இருக்குடா, அதான் வரவே முடியல, தப்பாக நினச்சிக்காதீங்களா எல்லோரும், கண்டிப்பாக நாம் இந்த வாரம் பார்த்து மீட் பண்ணலாம் லீவ் நாளில். எங்கடா காலேஜ் போகிறேன் வரேன், வேலைக்கு போகிறேன், வீட்டுக்கு வரேன், நைட் ஆகிடுது, அப்புறம் காலேஜ் இருக்கிற ஒர்க்கெல்லாம் பார்த்துட்ருக்கேன், டைம் அப்படியே கரெக்டாக இருக்குடா, தப்பாக நினச்சிக்காதீங்களா, கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணலாம்டா அப்படின்னு சொல்லி கதிர் அவங்களுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் ராஜு ரூமுக்குள்ளே வராங்க. வந்து உட்காடுறாங்க. உட்காந்த உடனே கதிர் கேட்குறாரு, என்ன ராஜு வேலை முடிஞ்சிச்சா? ஆ முடிஞ்சுங்க. சரி சரி, எனக்கு தான் காலேஜில் ஒரே அசைன்மெண்ட்டு, ஏதாவது ஒர்க் தராங்க, வேலைக்கு போக வேண்டியதாக இருக்குது, ஃப்ரெண்ட்ஸ் வேறு பார்க்க வர முடியலன்னு சொல்லி சொல்கிறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல ராஜு, ஒரே க டயர்டாக இருக்குது, நீ உன் அசைன்மெண்ட்லாம் முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்க, ம் நான் அதெல்லாம் அப்போ போய் வந்தோடனே முடிச்சிருவேனே அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல நீ தான் டக்குன்னு முடிச்சிடுற, நான் தான் நிறையா பெண்டிங் வச்சுருக்கேன், யாரும் எப்போ செய்கிறது என்னன்னே தெரியல, அதான் நீ வந்தோடனே படுக்க போறியா? ஆமாங்க, நான் எல்லாத்தையுமே அப்பப்போ முடிச்சிருவேன், பெண்டிங்கே வைக்க மாட்டேன், நான் வேணா உங்களுக்கு எழுதி தரவா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை அதெல்லாம் வேணாம் ராஜு, நானே பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி சரிங்க. ஆமாம் ராஜு, நீ ஏதோ ஒரு கோச்சிங் கிளாஸ் போகிறேன்னு சொன்னல, அந்த கோச்சிங் கிளாஸ் எங்கே இருக்குன்னு கேட்க ராஜுக்கு குப்புன்னு வைக்குது. அதுவா, அது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது, ஏன் அப்படின்னு ராஜு கேட்குறாங்க. உடனே அதுக்கு கதிர் சொல்கிறாரு, இல்லை ராஜி, இது மாதிரி என்னுடைய ஃப்ரெண்டு கேட்டாங்க, அதான் அதில் ஃப்ரீ காலேஜ் வேறு சொன்னல, அவன் வந்து அவனும் இந்த மாதிரி கோச்சிங் கிளாஸ் போகிறதுக்காக இங்கே ஃபுல்லாக கேட்டிருக்கான், விசாரிச்சிருக்கான், எல்லாமே ஆயிரக்கணக்கில் சொல்கிறாங்களாம், அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொன்னான் என்கிட்ட. அதான் நான் சொன்னேன், என்னுடைய ராஜு கூட ஃப்ரீ கோச்சிங் கிளாஸ் தான் போயிட்டுருக்காங்க, நான் கேட்டு சொல்கிறேன்னு சொன்னேன், அதுக்கு தான் ராஜு அப்படின்னு கதிர் சொல்ல, அதுவா, ஆமாம் அது எங்கே பார்த்தாலுமே அதிகமாக தான் காசு கேட்குறாங்க, இதில் மட்டும் தான் ஃப்ரீயாக சொல்லித்தராங்க, அதனால தான் நானே இதில் சேர்ந்துருக்கேன். ஆ ஓ சரி ராஜி, அப்போது என் ஃப்ரெண்டு அங்கே சேர்த்துக்கிறியா, அவனும் சேருன்னு சொல்லிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்ல, உடனே ராஜ் அதுக்கு, இல்லைங்க அது வந்து லேடிஸ்க்கு மட்டும்தான் அதை பண் சொல்லி தருவாங்க, ஜென்ஸுக்கு கிடையாதுன்னு சொல்ல, நான் உன்கிட்ட சரியாக சொல்ல நினைக்கிறேன் ராஜி, அதாவது கேட்டது என் ஃப்ரெண்டு தான், ஆனால் சேர போகிறது அவனுடைய ஃப்ரெண்டை தான் சேர்த்து விட போகிறான், அவங்க லேடி தான் அப்படின்னு சொல்ல, ராஜுக்கு டக்குன்னு என்ன சொல்கிறதுன்னு தெரில. இல்லை லேடிஸ் தான் சேர்த்துப்பாங்க, ஆனால் ஒரு ஒரு பேட்ச் பேட்சாக தான் எடுத்துப்பாங்க, இப்போ என்னுடைய பேட்சில் பத்து பேர் இருக்கும், ஆல்ரெடி பேட்ச் க்ளோஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே கதிர் கேட்குறாரு, உன் பேட்சில் இல்லைன்னா ராஜு, உன் பேட்சுக்கு கீழே அடுத்தது பேட்ச் இருக்கும்ல, அதில் வேணால் சேர்த்து விடலாம், ஏன்னா அவங்களும் உன் காலேஜ் தான் படிக்கிறாங்க போல், பேர் சரியாக தெரியல, நம்ம பக்கத்தில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல, இல்லைங்க எல்லா பேட்சுமே ஃபுல்லாகிடுச்சு இந்த டைமில், இனிமேல் சேர்த்துப்பானான்னு தெரியல, நான் வேணால் கேட்டு வேணால் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதுக்கு கதிர், சரி ஓகே ராஜு, நீ பார்த்துட்டு மட்டும் சொல்லு, இல்லை அந்த கோச்சிங் கிளாஸோட அட்ரஸ் வேணால் சொல்லு, நான் அவன்கிட்ட சொல்லி பார்க்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, இதனால பெரிய வம்பா போச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே அப்போதைக்கு ராஜு சொல்கிறாங்க, ஏங்க நான் உங்ககிட்ட ஏதாவது பொய் சொல்லிட்டேன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க.
கதிர் ஒன்று, என்னத்துக்கு கேட்குற ராஜி, எனக்கு புரியலையே. இல்லை நான் வந்து உங்ககிட்ட எதையோ சொல்லாமல் மறைச்சிட்டேன், பொய் சொல்கிறேன் அப்படின்னா அது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க. உடனே கதிர் அதுக்கு, எதுக்கு ராஜி இது சம்மந்தம் இல்லாமல் எப்போ நீ கேட்குறேன்ட்ட அப்படின்னு கேட்க, இல்லை எனக்கு கேட்கணும்னு தோணுச்சு அதனால கேட்குறேன். அதுக்கு உடனே கதிர் சொல்கிறான், அதில் என்ன இருக்கு ராஜி, நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்க நெருக்கமானவங்க நம்மள்ட்ட பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை நம்மளால் தாங்கிக்க முடியாது, கோவம் வரலாம். ஆனால் நமக்கும் எனக்கும் உனக்கும் என்ன இருக்குது, நீ வர நானும் வரேன், ரெண்டு பேரும் ரூமில் உட்காந்து ரெண்டு நிமிஷம் பேசுகிறோம், நீ உன் வேலையை பார்த்து தூங்கிடுற, நான் என் வேலையை பார்த்து தூங்கிடுறேன். சொல்லப்போனால் நாம் ரூம்மேட்ஸ் மாதிரி தானே இருக்கோம். அப்படி இருக்கும்போது நீ என்னத்த என்கிட்ட மறைச்சி எனக்கு என்ன கோவம் வரப்போகுது? நான்லாம் கோவமாக கோவம் வராது. உனக்கு என்ன சொல்லணும்னு தோணுதோ சொல்லு, எது சொல்லக்கூடாதுன்னு தோணுதோ மறைச்சிக்கோ, அது மாதிரி நானும் இருக்கேன், அதனால நமக்குள்ளே என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்ற மாதிரி கதிர் சொல்ல ராஜுக்கு உடனே மூஞ்சிலாம் மாறிடுது. உடனே ராஜு நினச்சிக்கிறாங்க, ம் நமக்கு மட்டும் தான் அந்த ஃபீலிங்ஸ்லாம் இருக்க போல், அது தெரியாமல் வந்து வெளிக்காட்டிட்டோம், இங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது போலுக்கு, நாம் நினச்சதான் தப்பு, நாம் பாட்டுக்கு அமைதியாக இருக்கணும் போல், எந்த ஒரு ஃபீலிங்ஸும் நமக்கு வரக்கூடாது இனிமே அப்படிங்கிற மாதிரி முனவுறாங்க. உடனே கதிர், என்ன ராஜி ஏதோ முனவிட்டு இருக்க? ஒன்றும் இல்லை, தூங்குறதுக்கு முன்னாடி சாமி கும்பிடுவேன், அதான் கும்பிட்டுட்டேன், நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லி ராஜு படுத்துறாங்க. கதிரும் எதுவும் பேசாமல் சரி சரி எனக்கு சேர்ந்து வெட்டிக்கிட்டே தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் படுத்துறாரு. அப்படியே அந்த பக்கம் பார்த்தா தங்கமயில் உட்காந்துருக்காங்க, சரவணா தூங்கிட்டு இருக்காரு. தங்கமயிலுக்கு சந்தோஷம் தாங்கலை. மாமா எனக்காக ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டாக புடவை எடுத்து கொடுத்துருக்காரு, எனக்கு பிடிச்ச கலரில், மாமா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு, இதை எப்படியாவது அம்மாட்ட சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு சரவணன் தூங்குனதுக்கு பிறகு ஃபோன் எடுத்து தங்கமயில் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க அம்மா தூங்கிட்டு இருக்காங்க. ஃபோன் அட்டன் பண்ணி, என்னாச்சு மயிலு, எதுவும் பிரச்சனையா, பன்னெண்டரை மணிக்கு கூப்பிட்ருக்க? அம்மா எனக்கு தூக்கமே வரலம்மா. ஏன் மயிலு என்னாச்சு? இன்னைக்கு மாமா இருக்கார்ல, நான் ரூமில் இருக்கும்போது நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனாருமா, வர லேட் ஆகிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் போல தான் வந்தார். வந்த உடனே மாமா எனக்கு சர்ப்ரைஸாக ஒரு புடவை எடுத்து வந்தார். அதுவும் எனக்கு பிடிச்ச காஃபி கலரில், எனக்கு பிடிச்ச டிசைனில் அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த புடவை. அந்த புடவை என்கிட்ட எனக்கு கொடுத்துட்டு, நீ எனக்கு கிடச்சது நான் பண்ண பாக்கியம்னு சொன்னாருமா. எனக்கு அதை பார்க்கும்போது மாமா ரொம்ப பிடிச்சி போச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சொல்லப்போனால் நான் எப்படி எப்படிலாம் எனக்கு புருஷன் கிடைக்கும்னு நினச்சேனோ அதற்கெல்லாம் மேலே எனக்கு மாமா கிடச்சிருக்காரு. மாமா கிடைச்சது உண்மையிலேயே எனக்கு தாம்மா பெரிய புண்ணியம் அப்படிங்கிற மாதிரி பேச, அந்த பக்கம் அட லூஸு, சரி சரி போய் தூங்குடி போடி காலைல பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் விடாமல் மயில் சரவணனை பற்றி புகழ்ந்து பேச அவங்க அம்மா அப்படியே தூங்கிடுறாங்க. அம்மா அம்மான்னு கூப்பிட்றாங்க மயில். தூங்கிட்டாங்களா, இவங்களை விடக்கூடாது, திரும்ப அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஃபோன் பண்ண போகிறாங்க. பார்த்தா சரவணன் முடிச்சுட்டு உட்காந்துருக்காரு. சரவணனை பார்த்த மயிலுக்கு டக்குன்னு வெக்கம் வந்துடுது. எதுவுமே பேசாமல், என்னம்மாம்மா தூங்கலையா?
இல்லை மயிலு தூங்கிட்டு தான் இருந்தேன், திடீர்னு கை போட்டு பார்த்தா நீ காணுமா, அதை டக்குன்னு முழிச்சிட்டேன். என்ன மயிலு இப்போ போய் ஃபோன் பேசிகிட்டு இருக்க? இல்லை மாமா ஒன்றும் இல்லை மாமா, நான் பேசுறதுனா கேட்டிங்களா அப்படின்னு கேட்க, ஃபுல்லாக கேட்கல, ஆனால் கேட்க வேண்டியதான் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க சரவணன். இல்லை மாமா அம்மாட்ட சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல, சரி சரி மயிலு காலைல பேசிக்கலாம் வா, தூங்கலாம் வா. ஏன் மாமா உங்களுக்கு தூக்கம் வருதா அப்படின்னு கேட்க, ஆமாம் மயிலு, ஏன் உனக்கு வரலையா? இல்லை மாமா கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கலாமா அப்படின்னு மயில் கேட்குறாங்க. உடனே சரவணன் ஆ பேசலாம் மயிலு அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் நிற்கிறாரு. ஆனால் மயில் எதையும் யோசிச்சுட்டு அப்படின்னு நிற்கிறாங்க. என்ன மயிலு பேசலான்னு சொன்னேன், ஆனால் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க? இல்லை மாமா உண்மையிலேயே நீங்கள் எனக்கு கிடச்சது ரொம்ப புண்ணியம் தான் மாமா நான் அப்படின்னு சொல்ல, ஏன் மயிலு நீ எதிர்பார்த்த மாதிரி தான் நான் இருக்கானா அப்படின்னு சரவணன் கேட்குறாரு. ஆமாம் மாமா நான் எதிர்பார்த்ததை விட நீங்கள் அதிகமாகவே இருக்கீங்க, உண்மையிலே நீங்கள் எனக்கு கிடச்சது நான் பண்ண புண்ணியம் தான் மாமா அப்படிங்கிற மீனா இதுங்க தங்கமயில் சொல்கிறாங்க. உடனே சரவணன் அதெல்லாம் ஒன்றும் இல்லை மயிலு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மயில் சொல்கிறாங்க, ஏன் மாமா நான் உங்ககிட்ட ஏதாவது மறைச்சிட்டேன் பொய் சொல்லிட்டேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க மாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் மயில் இதை கேட்குற? இல்லை மாமா எனக்கு தோணுது உங்கள்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்ல, உடனே சரவணன் அதுக்கு திரும்பி கேட்குறாரு, ஏன் மயிலு இப்போது நான் உங்ககிட்ட எதுனா போய் நான் உங்ககிட்டயோ இல்லை வேறு எதுனா உங்ககிட்ட பொய் சொல்லிட்டான்னு என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, மயில் உடனே பார்க்குறாங்க. கோவப்படுவதானே மயில்? ஆமாம் மாமா அதுதான் நானும் படுவேன். ஏன்னா பொய் சொல்கிறது உண்மையை மறைக்கிறது ரெண்டுமே துரோகத்துக்கு சமம். அப்படியாப்பட்ட துரோகத்தை பண்ணுறவங்கள நான் என்றைக்குமே சும்மா விட்டது கிடையாது மயிலு. எனக்கு சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி பொய் சொல்கிறது உண்மையை மறைக்கிறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் யார்கிட்டையும் இப்படி பண்ண மாட்டேன், என்கிட்ட யாரும் அப்படி பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன் மயில் அப்படின்னு சொல்ல, ஆ சரிங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. மயிலுக்கு உள்ளுக்குள்ளே ஒரே பயமாக இருக்குது. சரிவா மயில் தூங்கலான்னு சொல்லிட்டு சரவணன் மயில் படுத்துறாங்க. அடுத்த நாள் காலைல ஏஞ்ச உடனே மயில் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக கிளம்பிட்டு இருக்காங்க. சரவணன் வந்த உடனே ரெண்டு பேரும் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு அந்த ஃபோட்டோஸ்லாம் அவங்களோட ஃபேமிலி குரூப்லலாம் அனுப்பிச்சுட்றாங்க. அனுப்பிச்சி விட்டுட்டு மயில் சரி மாமா நம்ம வெளியில் போய் ஃபோட்டோ எடுக்கலாம், ஏன்னா நம்ம இன்னைக்கு கிளம்ப போகிறோம்ல அப்படின்னு சொல்ல, மயில் ஒன்று சொன்ன உடனே சரவணன் சரி மயில் போகலாம், கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட போவோம்ல, அப்படி போய் ஃபோட்டோ எடுத்து சுற்றி பார்த்து வந்துடலான்னு சொல்கிறாங்க. ஆ சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு மயில் கிளம்பிட்டு இருக்கும்போது சரவணன் கேட்குறாரு, ஏன் மயில் நைட்டு நீ கேட்டல பொய் சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு, ஏன் மாமா அதை இப்போ கேட்குறீங்கன்னு சொல்லி மயில் மூஞ்சிலாம் மாறுது. சரவணன் கேட்குறாரு, ஏம்மா ஏன் மயில் அது எதுக்கு மயில் கேட்ட நீ என்கிட்ட நீ அப்படின்னு சரவணன் திரும்ப கேட்க, மயிலால் என்ன சொல்கிறது தெரில. இல்லை மாமா சும்மா மாமா கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மாமா அதை இன்னும் யோசிச்சுட்டு இருக்கீங்க, நான் நைட்டு நார்மலாக மாமா கேட்டேன், இன்னுமா அதை யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, இல்லை மயிலு, எனக்கு வாழ்க்கையில் பிடிக்காத விஷயமே பொய் சொல்கிறது தான். நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், என்கிட்ட யாரும் சொல்லக்கூடாதுன்னு எதிர்பார்ப்பேன். அதுவும் என் மனசுக்கு பிடிச்சவங்க கண்டிப்பாக என்கிட்ட எதையுமே மறைக்கக்கூடாது அப்படிங்கிறத எதிர்பார்ப்பேன். அதான் நீ டக்குன்னு இந்த கேள்வி கேட்டியா, எனக்கு நைட்டு ஃபுல்லாக யோசனையாகவே இருந்துச்சு, எதனால் மயில் அப்படி நம்மளை கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு. நீ இந்த கேள்வி கேட்டது எனக்கு பிடிக்கல மயிலு அப்படிங்கிற மாதிரி சரவணன் சொல்ல மயிலால் ஒன்றுமே பேச முடியல. மாமா நம்ம மேலே இவ்வளோ பாசமாக இருக்கார், ஆனால் நாம் மட்டும் அவருக்கு தெரியாமல் பல உண்மைகளை மறைச்சிருக்கோம் அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையே கேள்விக்குறி ஆகிடுமோ, இந்த சந்தோஷம் எல்லாம் பாதியில் நின்று போயிடுமோ அப்படிங்கிற மாதிரி மயில் மிகப்பெரிய ஒரு பயத்தோடு இருக்காங்க. சரவணன் மயில்கிட்ட, ஏன் மயில் மூஞ்சிலாம் மாறிடுச்சு ஒரு மாதிரி, என்னாச்சு அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை மாமா, ஒரு மாதிரி இருந்துச்சு, வாங்க சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மயில் உடனே கிளம்பிடுறாங்க.